Vannarapettai Sri Annamalai textiles அறிமுக ஆடைகளை அள்ளிச் செல்ல ஸ்ரீ அண்ணாமலை டெக்ஸ்டைல்ஸுக்கு வாங்க. என்னது, உடனே கிளம்பி வண்ணாரப்பேட்டைக்கு வர்றீங்களா? உங்கள் முகம் காண எங்க முகவரிய நாங்களே சொல்றோம். நல்லா கேட்டுக்குங்க, மனசுல வாங்கி போட்டுக்குங்க. ராயபுரத்துக்கு ரொம்ப பக்கத்துல தாங்க இந்த எம்சி ரோடு இருக்கு. இது தண்ணீர் தொட்டி ஸ்டாப்பிங்னு சொல்ற இடங்க. பிராட்வேல இருந்து ஐம்பத்தி ஆறு சீல ஏறினா சட்டுன்னு நாம இங்க வந்துடலாம். ஆமாங்க, ராயபுரம் கல் மண்டபம் எதிர்க்க தெரியறது தாங்க இந்த எம்சி ரோடு. அப்பாடா, ஒரு வழியா கடையை கண்டுபிடிச்சு வந்துட்டோம். இனிமே என்னங்க, ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான் நம்ம பர்ச்சேஸ.
அண்ணாமலை கோபுரம் மாதிரி இருக்குது. மிக அருமை, ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம கடை ஷாப் உள்ள போகிறோம். ஷாப் உள்ள உள்ளே போகிறோம். ஷாப்பில் என்ட்ரு ஆகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் இது. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் நினச்சிட்டு கொஞ்சம். இப்போ இது முதல் மாடியில் இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் இது பேண்ட் ஷர்ட்டு ஃபார்மல் காலேஜ் பசங்களுக்காக முதல் மாடி. இது ரெண்டாவது மாடி போகணும் நம்ம. முதல் மாடியில் ரெண்டாவது மாடியில் இருக்குது இது. இது முதல் மாடி வந்து லேடிஸு, ஜென்ட்ஸ் வந்து இரண்டாவது மாடி, செகண்ட் ஃப்ளோர். ஓ, இவ்வளோ இருக்குதா? இதெல்லாம் ஹோல்சேலாக ரீட்டெயிலான்னு தெரியலையே. ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டெயில் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருக்கும்.
ஓ, அற்புதமாக இருக்குது. ஹோல்சேல் மாதிரி இருக்குது. ஹோல்சேல் வந்து ரீட்டைல் மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ தான் கடவுளை நுழைஞ்சிருக்கிறோம்.
ம் ரெண்டு கிலோ இல்லை.
செகண்ட் ஃப்ளோர் இது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். ரொம்ப அருமை, ரொம்ப அற்புதமாக இருக்குது.
இந்த கலர்
காலேஜ் பிள்ளைங்களுக்காக இது ஒரு அருமையான இடம். நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். மூணு ஷர்ட் இங்கே வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு தராங்க.
ஆரஞ்சில் போகணுங்களா? ஆரஞ்சு வந்து
மூணு பேண்ட்டு நைன்ட்டி நைன்
இந்த கலர்
ரேட்டில் கொடுக்குறாங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தா
எங்கேயும் இந்த மாதிரி கொடுக்க முடியாது, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
அந்த கலர்
கீழே கீழே மேலே மேலே
அதோ அது ஒரு கலர். ம்
எக்ஸல் பெஸ்ட்டு.
என்னென்ன கவுண்ட் இருக்கா?
இந்த கவுண்டர்
ரெண்டு கவுண்ட் மட்டும்.
நல்லா இருக்கும்.
ம்.
பார்த்தீங்க, பேண்ட்டில் பார்த்தீங்க, இல்லை ரெண்டு பேண்ட்டு ரெண்டு ஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸ் சார்.
ஓ, ரெண்டு ஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸ்
ஆமாம் ஆமாம், டூ ஷர்ட்டு தௌசண்ட் ருபீஸ். அதேமாரி ரெண்டு ஷர்ட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேயும் இருக்குது.
அதுலேயும் இருக்குது.
ஆமாம், ரெண்டு ஷர்ட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் இருக்குது.
ஓகே ஓகே
அங்கேயும் அதேமாரி தான் சார். ரெண்டு பேண்ட்டு ஆயிரம் ரூபாயிலையும் இருக்குது, ரெண்டு பேண்ட்டு ஆயிரத்தி இரநூறுவாலேயும் இருக்குது, ரெண்டு பேண்ட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் இருக்குது.
ஓகே.
ஏன்னா கம்மி தான்ட்டு இல்லை, எங்கள்கிட்ட கூ கூடுதலையும் இருக்கணும். அதுக்கு இதுக்கோசம் தான் உங்களுக்கு காட்டுறோம்.
எல்லா தரப்பு மக்களும் வரணும்.
ஆமாம் சார், எல்லா தரப்பும் மட்டும் மக்களும் வரணும், பிரீமியமும் வரணும், இவங்களும் வரணும்.
ம்.
இந்தாங்க டபுள் பேக்கெட்லாம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ரொம்ப அருமையாக, கலரே அருமையாக இருக்குது சார்.
ஆமாம் சார், இந்த பாருங்க.
துணி குவாலிட்டியும் எக்ஸலண்ட் சார்.
ம் ஆமாம் சார்.
ரொம்ப ராயலாக இருக்குது சார். சினிமா நடிகர் போடுற மாதிரி இருக்குது சார்.
சார் மேக்ஸிமம் சினிமா நடிகர் எல்லாருமே வந்துட்டாங்க சார் எங்கள் கடைக்கு.
ஓ, என்ன எந்தெந்த நடிகர் வந்திருக்காங்க சார்?
அது எப்படி சொல்லுது உங்களுக்கு, லாஸ்ட்டாக அந்த பிக் பாஸில் போனவங்க எல்லாம் மேக்ஸிமம் என் கடைக்கு நிறைய பேர் வந்து இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்க.
ஆ. ஓ, சூப்பர் சார்.
நீங்கள் எங்கள் சேனலில் Annamalai textile Chennai twenty ஒன்னுட்டு போட்டிங்கன்னா வரும். அதிலே நீங்கள் பார்த்தாலே தெரியும் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. குறைந்த விலையில் இருக்குது, தரம் அதிகமாக இருந்ததுனால அவங்களே வராங்க. வித் வெரி ஹாப்பி எங்களுக்கு. நாங்கள் எதிர்பார்க்கல, எல்லாருமே அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இன்ச்சே அப்படியே வந்துட்டே தான் இருக்காங்க.
Okay okay sir. வேறு என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது சார்?
அந்த டவுன் ஷோல்டர் காட்டுங்க.
ஆ
ஒயிட்டு டவுன் ஷோல்டர்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது உங்களுக்கு, டவுன் ஷோல்டர் இது டப். இதை பாருங்க
இது ஃபுல்லு டவுன் ஷோல்டர் கீழே.
எங்கப்பா
இந்த அதே தான், அதே கீழே மேலே மேலே. ஆ.
டவுன் ஷோல்டர்னா என்ன சார் அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போகிற டைமில் சார் ஷோல்டர் இங்கே வரும், கொஞ்சம் டவுன் இறங்கி வரும்.
என்ன மாதிரி ஃபேஷனா?
ஆமாம், ஃபேஷன் தான். அதிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும், மார்க்கெட்டில் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க.
ஓகே.
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து பிரேசியர் மாதிரியே இருக்கும் பார்க்க.
ம். சூப்பர் சார், அருமையாக இருக்குது சார்.
அதேமாரி கல்யாணத்துக்கு எடுக்கிறாங்க.
ம்.
அதேமாதிரி பேண்ட்டு ஷர்ட்டு ஜோடி கொடுக்கணும், சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே.
இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து எங்ககிட்ட ஃபோர் நைன்ட்டி நைன் வரையும் இருக்குது.
இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஃபோர் நைன்ட்டி நைன் வரல இருக்குது.
ஆமாம். ம் பேண்ட்டு ஷர்ட்டு ஜோடி.
இந்த பாருங்கள், இதெல்லாம் டூ ஃபிஃப்டி தரோம்.
Two fifty.
ஆமாம், எம்ஆர்பியே பாருங்கள் ஃபோர் ஃபார்ட்டி இருக்கும், டூ ஃபிஃப்டி தரோம்.
மெட்டீரியல் மாதிரி.
ஆமாம், செட்டு பேண்ட்டு ஒன்று முப்பது.
கிஃப்ட் கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி.
ஆமாம், கிஃப்ட்டு பாக்ஸு. பேண்ட்டு வந்து ஒன்று முப்பது, ரெண்டே கால் ஷர்ட்டு.
Okay okay sir.
இப்போ மேரேஜுக்கு கொடுப்பாங்க, எல்லாருக்கும் சொந்த பந்தத்தை வச்சு கொடுப்பாங்க, அதுக்கோசம் அந்த மாதிரி கொடுக்குறோம். இதில் வந்து என்ன கொஞ்சம் கூடுதலே நம்மகிட்ட பிரமாதமாக இருக்கும்.
ம்
அதில் ப்ளைன் இருக்குது. இதை பாருங்கள், எம்ஆர்பி எவ்வளோ போட்டது பாருங்கள்.
ம் எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஆமாம், நாங்கள் கொடுக்குறது ஃபோர் நைன்ட்டி நைன்.
பரவாயில்ல. எப்படி சார் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது உங்களால் மட்டும்?
ஆமாம் சார், எங்களுக்கு வந்து லாபம் நோக்கம் இல்லை சார்,
சர்வீஸ் நோக்கம்தான்.
அவ்வளோதான். அதுலேயே நிறைய பண்ணணும். குறைந்த லாபமாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய விற்கணும்.
Super sir.
ம், இதை பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள். ப்ளைன்லேயே இத்தனை கலர் எங்கேயும் காட்ட மாட்டாங்க, எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது.
எல்லா கடையில் ரெண்டு
பிரிண்ட்டு, ப்ளைனு, செக்குடு எல்லாமே இருக்குது சார்.
நார்மல் எல்லா கடையிலையும் ஒரு ரெண்டு மூணு அவ்வளோதான் வெரைட்டி காட்டுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்ககிட்ட இல்லை.
இவ்வளோ வெரைட்டி காட்டுங்க. சூப்பர் சார், பெரிய விஷயம் சார், அற்புதமாக இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி எங்கள் ஷர்ட்டு எடுப்பா இது பாய், அதில் கொஞ்சம் இது எடுங்க. இது பாருங்கள், இது எங்களோட ப்ராடக்ட்டு.
Okay sir.
நாலு ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு தரும்.
Triple nine நாலு shirt.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முன்னணி நிறுவனமாக இருந்த பிராண்டட் ஷர்ட்டுங்க இருக்குங்கள, அவங்களோட அளவு எடுத்து எங்கள் ப்ராடக்டில் எடுத்து நாங்கள் பண்ணுறோம்.
Okay sir,
அப்போ போடுற டைமில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் இப்போ பர்ஃபெக்டாக இருக்கும்.
perfect sir.
ஆமாம், என்னடா இந்த ரேட்டுக்கு நீங்கள் சிக்ஸ் மந்த்து நாங்களே வாரண்டி தரோம்.
Six months பரவாயில்ல சார்.
ம்,
ஷர்ட்டுக்கெல்லாம் வாரண்டி கொடுக்குறது பெரிய விஷயம்.
ஆமாம், நாங்கள் தரோம். இங்கே பாருங்கள் ஷர்ட்டை.
மெட்டீரியல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது சார்.
ம்,
மெட்டீரியல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
அதில் கீழே அப்படியே பாருங்கள், பிளைனு, செக்குடு எல்லாமே இருக்குது. அப்படியே கீழே இருந்தால் அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, கீழே பிளைன் அப்படியே காட்டுங்க,
இந்த லைன் வரைக்கும் பண்ணு.
அப்படி வரையும் அப்படியே திரும்பி காட்டுங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபுல்லு, அந்த பக்கம் ஃபுல்லாக பிளைனு.
ஃபுல் ஹேண்டு இது எல்லாமே ஃபுல் ஹேண்ட்.
ரொம்ப அற்புதமாக இருக்குது சார். எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது சார்.
ம், தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரையும் இருக்கு என்கிட்ட.
Okay okay, super sir.
Thirty எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் மார்க்கெட்டில் இருக்கா சார்?
ம்
ஹோல்சேல் கடையில் போனீங்கன்னா கூட ஃபார்ட்டி ஃபோர் இருக்காது, நாங்கள் தரோம்.
இவ்வளோ கலர்ஸ் இவ்வளோ கலர்ஸில் இருக்கா சார்?
ஆமாம், இந்த பாருங்க சார் கலர். தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர்.
Super sir. வேறு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது சார்?
அது இதுவும் இருக்குது. இப்போ அதை பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காட்டுங்க, எல்லாமே ஆஃபர். இந்த ஃபார்மல் ஷர்ட்டில் மட்டுமே எப்போவுமே எங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஸ்டாக்காகவே இருக்கும் சார். எது வேணாலும் எப்போ வேணால் வாங்கிக்கலாம்.
ஐயாயிரம் பீஸ் இருக்குமா சார் ஸ்டாக்கு?
ஆமாம், ஸ்டாக்கு. ம் பாய், அந்த வேஷ்டி ஷர்ட்டு ஜோடி காட்டுங்க. இல்லை ராம்ராஜ் அந்த இது எடுங்க, கோல்டு கலர். ஆ, இதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர். இப்போ கரண்ட் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கிறதுலாம் இது.
ராம்ராஜ்
ஆமாம், இதெல்லாம் முன்னணி நிறுவன ஐட்டம் இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களே தர மாட்டாங்க டிஸ்ட் டிஸ்கவுண்ட். எங்களுக்கு கொடுக்குறது டிஸ்கவுண்ட்டு நாங்கள் கஸ்டமருக்கு கொடுத்துருவோம்.
கஸ்டமர் கொடுத்துட்றீங்க.
ஆமாம், டென் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரையும் தரோம். அவங்க எடுக்கிற குவான்டிட்டி நாங்கள் தரோம், நாங்கள் தரோம்.
ராமராஜன் கம்பெனிலே கொடுக்க மாட்டாங்களா சார் இது? அவனோட ஷோரூம்லையே? Super sir.
அவங்களோட பிராண்டு முன்னணி நிறுவனம் பிராண்டு நாங்கள் தரோம். அது மேரேஜுக்கு எடுக்கிறாங்க, பெல்ட்டு, ஷர்ட்டு, வேஷ்டி. அனைவருக்கும் அண்ணாமலை டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுகிறேன். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ட்டு ஆடையை பொறுத்தவரையும் கிடைக்கணும், நல்லாவும் கிடைக்கணும், இன்பமாகவும் இருக்கணும். அவங்க போடுற அடையிற அணியிற ஆடையும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு எங்கே போகலாம், எங்கே வாங்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அவங்களோட நோக்கம் எப்படி இருக்கணும்னா, எல்லாம் க எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கணும், நயமாகவும் கிடைக்கணும், தரமாக அதை அதிகமாகவும் இருக்கணும். ஆனால் ஒரே இடத்துல டைமும் சேவ் ஆகணும். அது எங்கே வாங்கணும்னு நீங்கள் நினைங்கன்னா அண்ணாமலை டெக்ஸ்டைல் வந்தால் தான் வாங்க முடியும். எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அவசியம் எல்லாரும் வாங்க. என்னோடய ப்ராடக்ட்டு ஒரு ஒரு பீஸு உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். இது இதை பார்த்து நீங்கள் ஆல்ரெடி வருவீங்க. எனக்கு எனக்கு அது முழு நம்பிக்கை இருக்குது. அவசியம் வாங்க, எல்லாரும் குடும்பத்தோடு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க, பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்குறேன், இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Okay.
இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட டிஷர்ட்டு விற்கிறோம். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை டெக்ஸ்டைலில் எம்சி ரோடில் ஸ்டார்ட் ஆகி இருபது வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் காலமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷர்ட்டு ஷூட்டிங் தான் விற்றுருந்தோம். இப்போ ரெடிமேட்டுக்கு ஸ்டார்ட் ஆனோம். அந்த ரெடிமேட்டில் ஆரம்ப காலத்துலேருந்தே காம்போ அப்படின்ட்டு முத முதல்ல உருவாக்குனது எம்சி ரோடில் நாங்கள் ஒண்டி தான். அதை ஆணித்தரமாக எங்களால் சொல்ல முடியும். எங்களோட வாடிக்கையாளர்களுக்கும் தெரியும். முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் எங்கள் எங்கள் ப்ராடக்ட் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டிஷர்ட்டு, இதை பார்த்தீங்கன்னா சைஸுப்பா
S to four X L வரைக்கும்.
X to four X L வரையும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு டிஷர்ட்டு நாங்கள் ஐநூறுரூவாய்க்கு தரோம். நாங்கள் அதில் பார்த்தீங்கன்னா என்னங்க, மூணு டிஷர்ட்டு ஐநூறுரூவாய்க்கு தரீங்க, தரமாக இருக்குமா நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்க்க வேணாம். இதை பாருங்கள் எப்படி ஒன்றா இருக்கும்.
எங்கள் ப்ராடக்ட். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மாரி. இது பார்த்தீங்கன்னா ரீட்டைல் கடை தான் அப்படின்வாங்க. ரீட்டைல் கடையிலேயே ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குற கடை பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை கடை தான். இங்கே பாருங்கள் கலர், கஸ்டமருக்கு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரவுண்டு, காலரு, வீநெக்கு, நீங்கள் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி. ஹோல்சேல் கடையில் போனீங்கன்னா இந்த ரேட்டுக்கே உங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் ரீட்டைல் ரேட்டில் அந்த ரேட்டில் கடை கொடுக்குறோம். அந்த ரேட்டில் கொடுக்குறது இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த கலர் வேணால் சாய்ஸ் பண்ணிடலாம். மூணு டிஷர்ட்டு கலர் பாருங்கள் சார். அந்த கிட்ட வந்து கலர் காட்டுங்க சார். உங்களுக்கு எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பார்ப்பாங்க கஸ்டமரு. பாருங்கள் கலர் எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள். லைட்டு, டார்க்கு, காலரு எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
காலர் வச்சதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க சார்?
எல்லாமே மூணு டிஷர்ட் ஐநூறுரூவா தான் சார்.
மூணு லட்சம். ரொம்ப கம்மியாக இருக்குது சார்.
ஆமாம் சார், அதுதான் நம்ம கடை.
ரொம்ப அற்புதமாக இருக்குது.
இது காலங்காலமாக இல்லை, இப்போ நாங்கள் ஒரு பத்து வருஷ காலமாக இந்த டிஷர்ட்டுலேருந்து மூணு மொத்தம் வந்து ஒம்பது பொருள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
மூணு டிஷர்ட்டு, மூணு ஜீன்ஸ் பேண்ட்டு, மூணு கேஷுவல் ஷர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் டபுள் நைன் இந்த ரேட்டுக்கு நாங்கள் தரோம். இதிலே பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ராடக்ட்டும் இருக்குது, ஃபார்மல் ஷர்ட்டு, அது நாலு வந்து ட்ரிபிள் நைன் தரோம்.
நாலு ஷர்ட்டு ட்ரிபிள் நைன்.
டோட்டலாக Triple nine.
எப்படி சார் அவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
இது வந்து எங்கள் ஓன் ப்ராடக்ட்டில் நாங்கள் வாங்குறோம் சார். ஆல்ரெடி நாங்கள் ட்ரேடிங் தான் பண்ணுறோம். ஓன் ப்ராடக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடிங்கில் பண்ணுறதுனால எந்த இடத்துல நல்ல ப்ராடக்ட் கிடைக்கணுன்ட்டு தேடி தேடி பார்த்து வாங்குகிறோம். அந்த ஒரு ப்ராடக்ட் ஐட்டத்தை நாங்கள் தனிப்புற தனிப்பட்ட முறையில் எங்கள் ஓனாகவே நாங்கள் மோனோபொலி மாரி எடுத்துகிட்டு நாங்கள் வாங்கி இதை சேல் படுத்துகிறோம் சார்.
Super sir,
இது பேண்ட்டு காட்டுறேன் பாருங்கள். அதேமாரி இதை பாருங்கள், பேண்ட்டில் கலர்ஸ் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா லைக்ரான்னு சொல்லுவாங்க. லைக்ராயில் heavy lycra pant, cotton pant, sketched pant, jeans pant. இங்கே பாருங்கள் ஜீன்ஸு எல்லாம் கலர் பார்த்துங்க. கலர்லாம் நிறைய கடையில் போனீங்கன்னா மூணு பேண்ட்டு ஆயிரம் ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் கிடைக்காது. என்னடா இந்த கலர் கிடைக்குமா அந்த கலர் கிடைக்குமா? இதை பாருங்கள், கலர் பாருங்கள்.
ரொம்ப அற்புதமாக இருக்குது சார்.
ம் அதில் பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட் இருக்குது, நேரோ ஃபிட் இருக்குது, எல்லா ஃபிட்டும் நம்ம கிட்ட கிடைக்கும்.
இது இது போலோ பீட்டா சார்?
இதோ இதோ
இது அது போலோ ஃபிட்டு
இது என்ன சைஸ்லலாம் இருக்குது?
எல்லாமே இருபத்தெட்டுலேருந்து நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சைஸ் வரையும் இருக்குது சார்.
இருபத்தெட்டுலேருந்து நாற்பது சைஸ் வரையும்.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு கூட நாங்கள் தரோம். இந்த போலோ ஃபிட்டில் மட்டும் கொடுக்க முடியாது, காமன் சைஸில் கொடுக்குறோம் சார்.
ஓகே.
ரெகுலர் ஃபிட்டில். இதில் பார்த்துங்க பேண்ட்டு.
Regular fit
ஆமாம் சார், இதை பாருங்கள் பேண்ட்டு ஸ்கெச்சர்.
மெட்டீரியல்
நீங்கள் எப்படி உக்காந்தாலும் அது அதுக்கேற்ற மாதிரி வளையும்.
அருமையாக இருக்குது சார்.
ஆ
நல்லா இருக்குது.
ஆமாம், கலரும் அற்புதமாக இருக்குது.
ஆமாம் சார், இது வந்து ஃபார்மல் டேஸ்ட்டு. நீங்கள் எப்படி வாங்குறவங்க அவங்க சந்தோஷமாக அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமாக வாங்கிக்கலாம் சார். அதுமாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த கலர் வேணால் ஏற்றுக்கலாம். எந்த பேண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட்டும் மேட்சிங்காக கொடுக்குறோம். கலர்ஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். அதேமாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு பாருங்கள், ஜீன்ஸ் பேண்ட் அதை பாருங்கள் சார்.
ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஸ்கெச்சடு அவங்க எப்படி உக்காடுறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் பேண்ட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நெல்லிய சுழிவோ அதுவும் ஆகிடும்.
ம், ஃப்ளெக்சிபிளாக வரும்.
ஆமாம், அதில் கலர்ஸ் பாருங்கள் சார்.
ஓகே ஓகே, இவ்வளோ வெரைட்டியாக இருக்குது சார்.
ஆமாம் சார்,
ஆ, அருமையாக இருக்குது சார்.
எப்படி வேணால் ஏற்றுக்கலாம் அவங்க. இதை பாருங்கள், ஆஷ் கலரு.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கலர் இருக்கும் போல்.
ஆமாம் சார், ஃபிஃப்டீன் கலர்ஸு.
ம், ரொம்ப
இதில் என்ன ஒன்றுனா, இப்போ மூணு பொருள் தௌசண்ட் ருபீஸ்னால் நாங்கள் இந்த காட்டன் பேண்ட் ஒன்று எடுத்துக்கலாம், ஒரு ஜீன் ஒன்று எடுத்துக்கலாம், ஒரு ஷர்ட்டு ஒன்று எடுத்துக்கலாம். எப்படி ஒன்றா அவங்க சாய்ஸு, காம்போ எப்படி வேணால் மாற்றிக்கலாம்.
எது வேணாலும் காம்போவை மாற்றி. ஓகே,
இது ஒண்டி தான் வாங்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, எது வேணால் மாற்றி எடுத்துக்கலாம்.
உங்கள் கஸ்டமருக்காக இந்த மாதிரி நீங்கள் ஆஃபர் மாதிரி பண்ணி தரீங்க.
ஆமாம் சார். சார், கஸ்டமர்ஸு எப்படி சொல்கிறது உங்களுக்கு, கஸ்டமர்ஸு காடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே
அவங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறத ஒரே ஒரு நாங்கள் சர்வீஸ் பண்ணுறது எங்களுக்கு கிடைக்கிறது ஒரே ஒரு பிரசாதம் மாதிரி தான்.
ஓகே, ஆமாம் சார். நெக்ஸ்ட்டு வேறு என்னென்ன வெரைட்டி இருக்குது?
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு இருக்குது எங்ககிட்ட. ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா ஷர்ட்டும் டிஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் குவாலிட்டி வைஸு சார். எதுவும் குறைந்த விலையில் ரொம்பவும் நாங்கள் கம்மியான ஐட்டம் நாங்கள் ரெடி பண்ணுறதில்ல.
Pure cotton sir.
கஸ்டமருக்கு கொடுக்குறதுக்கும் இல்லை நாங்கள்.
Okay okay sir.
ஏன்னா வந்து ரொம்ப ப்ராடக்ட் கம்மியாக கொடுத்தா பொருளோட வேல்யூவேஷன் கம்மியாகிடும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதால் வந்து வாங்கினாங்க, தண்ணியில் போட்டாங்க, சாயம் போச்சு, அப்புறம் என்ன சார் எனக்கு போட்டேன் ஃபிட்டிங் சரியில்லை, இந்த ஒரு இதெல்லாம் வரக்கூடாதுன்ட்டு எல்லாமே எங்களது காம்போ சிஸ்டத்தில் தான் போடுறோம்.
ம்,
எங்களுக்கு
வேஷ்டி ஷர்ட் செட் சார்.
செட்டு ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு வேஷ்டி வந்துடும்.
இது என்ன ப்ரைஸில் வருது சார்?
இது சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சார் இது ரேட்டு.
ஃபார்ட்டி.
ஆ அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டு. இதை பாருங்கள்.
இது வெளியே எடுக்க போனால் எப்படியும் ஆயிரரூவா வரும் போல்.
இல்லை இல்லை சார், எம்ஆர்பி ரேட்டு இது. இது ஆமாம், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தரோம் சார்.
எம்ஆர்பி ரெண்டாயிரம் தான்.
நூறுரூவா ஒரு பீஸுக்கு கம்மி. அதே இல்லைங்க, குவான்டிட்டியாக எடுக்கிறேன், ஒரு பத்து பீஸாக எடுக்கிறீங்க.
உங்களுக்கு லாபம் நோக்கம் இல்லாத பண்ணுறீங்க.
ஆமாம், இதே சார் ஒரு பத்து பீஸாக எடுக்கிறேங்க, நான் இருபத்தஞ்சி பீஸ் எடுத்துக்கிறேண்ணே, என்னண்ணே கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கூட கொடுத்துருவோம்.
சூப்பர்
ம், ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க, குவாலிட்டி இது இருக்குமா அப்படின்னு நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். நம்ம கடையில் நீங்களே பார்த்து சொல்லுங்கள் உங்கள்கிட்ட குவாலிட்டி. அதே மாதிரி மேட்சிங் பாருங்கள்.
ஷர்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது சார்.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி ஷர்ட்டு மேட்சிங் பாருங்கள்.
ஷர்ட் வேட்டி
ஆமாம்,
குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்குது.
ம், குவாலிட்டி தான் பெஸ்ட்டு சார்,
குவாலிட்டி தான் முழுக்க முழுக்க நீங்கள் அதை குவாலிட்டியை தான் மெயின்டைன் பண்ணுறது.
hundred percent sir.
வணக்கங்க. இது வந்து பட்டு கவுண்டர். இது இங்கே வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் ரெண்டாயிரரூவா பீஸு உங்களுக்கு ஆஃபரில் ஆயிரத்தி நூறுரூவா வரும். இது எங்கேயும் கொடுக்க முடியாது இந்த ரேட்டில். பேட்டர்ன் பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஃபுல்லாக பட்டா சார்? ஓ
பியூர் இது ஆஃபரில். இது வந்து ஸ்டார்டிங் ரேட். இது இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே ஃபுல்லாக பட்டு.
அது எல்லாமே பட்டு பட்டு சம்மந்தப்பட்ட இடம் ஒண்டி தான் அந்த இடம்.
Okay okay sir.
இதை பாருங்கள், பியூர் இப்போ லேட்டஸ்ட். இது கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி தௌசண்டுடைய டிசைன் வந்துட்டு காப்பி.
ஓ, சூப்பராக இருக்குது சார்.
இப்போ நியூ கலெக்ஷன் இது. இன்றைக்கி பஜாரில் எங்கேயுமே பார்க்க முடியாது.
Okay okay sir.
D நகர் சுற்றினா கூட இன்றைக்கி பார்க்க முடியாது. காஞ்சிபுரத்தில் நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கிறோம்.
Okay okay காஞ்சிபுரத்துக்கு போகவே வேண்டாம்.
இல்லை இல்லை காஞ்சிபுரத்தில் நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஓகே
இது ஆஃபரில் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட்டு.
ஓகே பியூர் பட்டு.
இது வந்து பியூர். இது பியூர். இது
ஓகே ஓகே டிசைனே ரொம்ப அற்புதமாக இருக்குது சார்.
இப்போ நியூ கலெக்ஷன் இது. இதுலேயே லோ ரேஞ்சும் இருக்குது.
Okay sir.
அதே போல் நம்மக்கிட்ட பேட்டர்ன் நிறைய மாடல் பார்க்கலாம். நீங்கள் பட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம ரேட்டில் வந்து யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு ரேட் நம்ம தருவோம். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து பார்த்துட்டோன்னா நீங்களே நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுவோங்க. அந்த அளவுக்கு ரேட்டும் கொடுப்போம், வெரைட்டிஸும் கலெக்ஷனும் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் நம்மக்கிட்ட வந்துட்டான்னா கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நாலு இடத்துல போயிட்டு அலைஞ்சு பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது.
பட்டுலேயே என்ன மாதிரி
எல்லாமே வந்து இதே இந்த நம்ம கடையிலே பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குது.
வேறு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது சார்?
இன்னும் சில்க் காட்டன் இருக்குது, வேறு அடுத்து சாஃப்ட் சில்க் இருக்குது, நிறையா பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு இது பண்ண முடியும். நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நான் விசிட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், இது பண்ணுவோம். ஃபுல்லாக பட்டு தான். நீங்கள் வந்து பார்த்தா தான் ஐடியா வரும்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது சார்.
இன்னும் இருக்குது, சாம்பிள் தான் இது உங்களுக்கு. டெய்லி அங்கே ப்ரொடக்ஷன் ஆக ஆக வந்துக்கிட்டே இருக்கும் நம்மகிட்ட.
நீங்களே ஓனாக தறி மாதிரி வச்சு பண்ணி.
ஆமாம், இன்னும் ஸ்டோன் வச்ச மாதிரி வேணால் கூட ஸ்டோன் இருக்குது, அதுவும் நம்ம காமிக்கலாம்.
ஆ
சார் அந்த பாக்ஸ் எடுங்களேன். பாக்ஸ், அந்த அகலமான பாக்ஸ். ஆ அது எடுக்கணும். பரவாயில்ல, சேலை உழைஞ்சாலும் பரவாயில்ல. எடுங்க எடுங்க எடுங்க, விட்ரு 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 விட்ரு. Thank you. விட்ரு விட்ரு விட்ரு, பரவாயில்ல. இது வந்து கல்கட்டா ஒர்க்கு, ரிசப்ஷன் ஸ்பெஷல். இது
அற்புதமாக இருக்குது சார்.
இது உங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃபரில் டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் சொல்கிறோம்.
Four thousand five hundred.
Four thousand five hundred கிட்டத்தட்ட நீங்கள் வெளியே வாங்க போனால் ரேட்டு வேறு, டென்னுக்கு மேலே வரும்.
Oh
டென் மீன் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே. பாடி அண்ட் பார்டர். இது முந்தி
டபுள் கலர்
முந்தி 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 முந்தானி.
முந்தானி.
இது வந்து ஜாக்கெட்டு, நெக்கில் ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு, கைக்கு லைட் வெயிட். உங்களுக்கு சேலை வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு.
உங்களுக்கு நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும் புடவை. அதாவது ஃபிட்னஸாக இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கு.
சூப்பர் சார்,
ஸ்கவுட்டெல்லாம் காமிக்காது, பஃபூன்லாம் காமிக்காது. சில சேலைங்கள்லாம் இப்போ வந்து லேடிஸ்லாம் அதாவது சேலை கட்டினா கொஞ்சம் ஃபேட்டாக காமிக்கும் அப்படின்ற மாதிரி இது பண்ண ஃபீலிங் வராது. ஃபிட்டாக இருக்கும் சாரி. இந்த புட்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வரும். எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு, கை வேலைப்பாடு. இதை ஃபுல்லாக எல்லாமே.
அற்புதம் சார்.
ஆமாம், ஒரு புடவை ரெடி ஆகிறதுக்கே ஒரு மாதம் ஆகும், ஒன் மந்த் ஆகும்.
ஒன் மந்த் ஆகிடும்.
எல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு, கை வேலைப்பாடு. இதில் வந்து ஒட்டுறது கிடையாது, கன் ஷூட். இதெல்லாம் எல்லாமே எல்லாம் மல்டி கலர்.
Okay okay.
இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. அதனால் வந்து நீங்கள் அங்கிட்ட இங்கிட்ட எங்கேயும் பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. இது சாஃப்டியில் நியூ பாடி, பார்டர், முந்தி, ப்ளவுஸ். இப்போ new collection, new collection.
New collection. இது நேம் என்ன?
சாஃப்டிலே வந்து க சிக்ஸ் ஹண்ட்ரடில் பஜார் வைக்கிறாங்க. இந்த கிளாத் வேறு.
ஓகே.
இது உங்களுக்கு வந்து சாஃப்டியில் இது வந்து eight fifty, eight fifty ஆஃபரில்.
சாரி நேம் நேம் என்ன சார்? Eight fifty. இது நம்ம வெளியே வாங்க போனால் எவ்வளோ வரும் ரேட் வரும்?
வெளியே வந்து தௌசண்ட் மேலே வரும் சார், தௌசண்ட் மேலே வரும்.
தௌசண்ட் மேலே வரும்.
எல்லாம் வந்து ஆஃபீஸ் பர்பஸ் ஃபுல்லாக நீங்கள் லைக் பண்ணுற மாதிரி ஏற்ற டேஸ்ட்டு தான் இங்கே இருக்கும்.
ரொம்ப அருமை சார்.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அன்னன்னைக்கு ஆன்லைனில் வர டிசைன் ஃபுல்லாக நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும்.
நன்றி. ரொம்ப வந்து விசிட் பண்ணுங்கள் நம்மக்கிட்ட வந்து.
வேறு என்னென்ன டிசைன் சார்? வேறு என்னென்ன டிசைன் இருக்குது
சில்க் காட்டன் சொன்னேன்ல உங்கள்கிட்ட நான், சில்க் காட்டன், வைர ஊசி, அந்த மாதிரி பல பல இது டிசைன்லாம் இருக்குது நம்மக்கிட்ட.
வேறு?
இது வந்து பட்டு செக்ஷன் சம்மந்தப்பட்டது, அது வண்டி நம்மகிட்ட காமிச்சிருக்கோம். வேறு பூனம் தனியாக இருக்குது அது கவுண்டரில். ஓகே, வணக்கம்.
ஆமாங்க, பிறரை மகிழ்வித்து மகிழ்வதே கோபுர வடிவம் கொண்ட வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ அண்ணாமலை டெக்ஸ்டைல்ஸின் தாரக மந்திரம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற வகையில் மலிவு விலையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் ஆடைகளை தரத்துடனும் மகிழ்வுடனும் வழங்கி உங்களை மகிழ்வித்து மகிழ்கிறது ஸ்ரீ அண்ணாமலை டெக்ஸ்டைல்ஸ். வாங்க வந்து பாருங்க நம்ம அண்ணாமலை டெக்ஸ்டைல்ஸுக்கு. ஆனந்தமா அள்ளி செல்லுங்க அறிமுகமாகும் அழகான ஆடைகளை. உங்களுக்கான ஆடைகளோடு Sri Annamalai textiles, number eighty three bar fifty M C road, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை டுவெண்ட்டி ஒன். இங்கு துணி எல்லாம் ரொம்ப சீப்பு, ஆனா தரத்திலே செம்ம டாப்பு.